ஸ்ரீ செந்திலாண்டவன் ஸ்லோகம். முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். தமிழ் விளக்கம். திருச்செந்தூரில் குடிகொண்டுள்ள முருகப்பெருமானே, செந்திலாண்டவனே, திருமாலின் மருகனே, ஈசனின் பிள்ளையே, முழு முதற் கடவுளான விநாயகரின் தம்பியே, தண்டையணிந்த உன் திருவடிகளை வணங்குகிறோம், எங்களை காப்பாற்றுவாயாக. English meaning: O Lord Muruga, who rules Tiruchendur, nephew of Lord Vishnu, who is invisible, brother of Ganesha, son of Lord Shiva, I worship your feet which has anklets, protect me.